பெரம்பலூர் அருகே உள்ள மேலப்புலியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவிகள் 2 பேரை பள்ளி தலைமை ஆசிரியை தூய்மை பணியில் ஈடுபடுத்திய காணொலி சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 3000 ரூபாய் தொகுப்பூதியத்தில் சத்துணவு ஊழியர்களை நியமிக்கும் தமிழக அரசின் அரசாணைக்கு எதிராக தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் சிறப்பு காலமுறை ஊதியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் நடைபெற்ற கருட சேவை நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் உற்சவமூர்த்தி வீதி உலா சென்றார். கோவில்பட்டியில் உள்ள செண்பகவல்லி அம்மன் கோவில் பத்ர தீப விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் வளாகம் முழுவதும் வைக்கப்பட்டிருந்த 10,008 தீபங்களை ஏற்றி பெண்கள் வழிபட்டனர். விநாயகர், சிவன், முருகன் உள்ளிட்ட சாமிகளின் உருவங்கள் வரைந்து அதனை சுற்றி பக்தர்கள் தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். கோவை உக்கடம் பகுதியில் நீண்ட நாட்களாக தேங்கி கிடந்த குப்பைகளை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். இதேபோல் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலையோரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த ஊர்திகள் மீது எச்சரிக்கை அறிவிப்பை காவல்துறையினர் ஒட்டினர். ஊர்திகளை உடனடியாக அகற்றாவிட்டால் பறிமுதல் செய்யப்படுவதுடன் வழக்கு பதிவு செய்யப்படும் என மாநகராட்சி நிர்வாகம் எச்சரித்துள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் பெயரில் போலி கல்விச் சான்றிதழ்களை அச்சடித்து விற்பனை செய்து வந்த இளம் வழுதி என்ற நபரை வடலூரில் காவல்துறையினர் கைது செய்தனர். இளம் வழுதி மற்றும் அவரது கூட்டாளிகளிடம் இருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் போலி கல்விச் சான்றிதழ்களை வாங்கிச் சென்றிருப்பது காவல்துறை நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடலூரில் பேருந்து நிலையம் மற்றும் நகரின் முக்கிய இடங்களில் 13 லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள கண்காணிப்பு கருவி சேவையை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டு வருவதாக கூறினார். மேட்டுப்பாளையத்தில் 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற இரட்டை ஆணவ கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி வினோத் என்ற நபருக்கு தூக்கு தண்டனை விதித்து கோவை வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.